Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் நாங்கள் வாழ்த்தி வரவேற்கிறோம். நாம் இந்த நாளிலே புதிய வருடத்திற்குள்ளாய் நாம் கடந்து வந்திருக்கிறோம். இந்த முதலாவது நாளை காணும்படியான கிருபை இயேசப்பா நம்ம கொடுத்தாங்க. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாவது வருஷத்தில் ஏசப்பா நம்மை பன்னிரெண்டு மாதங்களாய் நம்மை பாதுகாத்து கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நமக்கு ஜீவனை கொடுத்து இந்த புதிய வருடத்தை காணும்படியாக ஏசப்பா நம்ம கொடுத்துருக்குறாங்க. இந்த நாளிலே இந்த புதிய வருடத்திலே இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது வருஷத்திலே முதல் நாளிலே நம் கர்த்தருடைய வார்த்தையை நாம் கேட்போம். நம்ம எல்லாரும் கண்களை மூடி நாம் செபிக்கலாம். அதற்கு முன்பதாக எல்லாருக்கும் wish you happy new year. சந்தோஷமா இந்த நியூ இயரை நீங்கள் செலிப்ரேட் பண்ணுங்க. கர்த்தர் இந்த நாளில் நம்மோடு பேசுவாராக. நாம் எல்லாரும் கண்களை மூடி நாம் செபிக்கலாமா? ஸ்தோத்திரம் ஆவியானவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். பரிசுத்த ஆவியானவரே, நீர் நல்லவர், எங்களை அதிகமாய் நேசிக்கிறதான எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்டதான ஏசப்பா ஸ்தோத்திரம். ஆண்டவரே ஸ்தோத்திரம். இந்த காலை நேரங்களுக்காக நன்றி. இந்த முதல் நாளிலே இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது வருஷத்திலே முதல் நாளை ஜனவரி ஒன்று இந்த நாளை காணும்படியாக நீர் கிருபையை கொடுத்திருக்கீங்க, அதுக்காக நன்றி. இந்த நாளே நீர் என்னோடு எங்களோடு பேசுங்க ஆண்டவரே, என்னோடு பேசுங்க, எங்களோடு எல்லாரோட பேசுங்க. இந்த நாளே நீர் எங்களோடு என்ன பேச சித்தமா இருக்கிறீர், நீர் பேசுங்க ஏசப்பா. தடைகளெல்லாம் கர்த்தர் மாற்றும் இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சந்தோஷமா இருக்கிறீங்களா? ஹல்லேலூயா சொல்லுங்களேன். ஹல்லேலூயா. கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமா இருங்கள் என்று மறுபடியும் மறுபடியும் சொல்லுகிறேன். கர்த்தர் நல்லவர். நம்மை ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் நம்மை சந்தோஷமாக வைத்துக் கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. கடந்த நாளெல்லாம் ஆண்டவர் நம்மை பாதுகாத்தார். கடந்த மாதமெல்லாம் ஏசப்பா நம்மை பாதுகாத்தாங்க இல்லையா? ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். இந்த நாளிலே நம்ம வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை நாம் தியானிக்கலாம். கர்த்தர் நம்மோடு இடைப்படும்படியாக நாம் ஒரு வசனத்தை தியானிப்போம். ஏசாயா நாற்பத்தி மூன்று அதனுடைய பத்தொன்பதாவது வசனம். இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், இப்பொழுதே அது தோன்றும், நீங்கள் அதை அறியீர்களா? நான் வனாந்தரத்திலே வழியையும் அவாந்தர வெளியிலே ஆறுகளையும் உண்டாக்குவேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். இந்த முதல் நாளிலே கர்த்தர் நம்மை பார்த்து சொல்றதுன்னு ஒரு வார்த்தை, இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன். ஹல்லேலூயா. அது எப்படி இப்பொழுதே தோன்றும், அது இப்பொழுதே தோன்றும், அதை நீங்க அறியீர்களா என்று இந்த இடத்துல கேட்கப்பட்டிருக்கு. Question mark. அப்போ கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில புதிய காரியத்தை செய்ய அவர் விரும்புகிறார். ஹல்லேலூயா. கடந்த வருடத்திலே இருபத்தி மூன்றாவது வருடத்திலே பனிரெண்டு மாதங்களாய் நாம் எத்தனையோ சோதனைகளை கடந்து வந்தோம், எத்தனையோ சூழ்நிலைகளை கடந்து வந்தோம், எத்தனையோ தனிமை, எத்தனையோ கண்ணீர், எத்தனையோ பலவீனம், எத்தனையோ உபத்திரவத்தின் மத்தியில நாம் கடந்து வந்தோம். ஆண்டவர் நமக்கு ஜீவனை கொடுத்திருக்கிறார். இந்த முதல் நாளிலே கர்த்தர் உங்களை பார்த்து சொல்றதான ஒரு வார்த்தை, நான் புதிய காரியத்தை செய்கிறேன் என்று. ஹல்லேலூயா. இப்பொழுதே அது தோன்றும், அதை நீங்க அறியீர்களா? ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவருங்க. அவர் எப்படி நம்முடைய வாழ்க்கையில புதிய காரியத்தை செய்வார்? இந்த முதல் நாளிலே, இந்த முதல் நாளிலே இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது வருஷத்துல கர்த்தர் நம்மை பார்த்து, உங்களை பார்த்து சொல்றதான ஒரு வார்த்தை, இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன் என்று. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, பிரைஸ் காட். கர்த்தர் நல்லவர். பாருங்க, அது இப்பொழுதே தோன்றும், நீங்கள் அதை அறியீர்களா? நான் வனாந்தரத்திலே வழியையும் அவாந்தர வழியிலே ஆறுகளையும் உண்டாக்குவேன். ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். இங்க பாருங்க, இந்த இடத்துல என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, புதிய காரியம் என்றால் என்ன அப்படின்னு பார்க்கும்போது எசேக்கியேல் முப்பத்தி ஆறு அதனுடைய இருபத்தி ஆறாவது வசனம், உங்களுக்கு நவமான இருதயத்தை கொடுத்து உங்கள் உள்ளத்திலே புதிதான ஆவியை கட்டளையிட்டு கல்லான இருதயத்தை உங்கள் மாம்சத்திலிருந்து எடுத்து போட்டு சதையான இருதயத்தை உங்களுக்கு கொடுப்பேன். இந்த இடத்துல கர்த்தர் சொல்றதான ஒரு வார்த்தை எப்படி சதையான இருதயத்தை தருவாராம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது வருஷத்துல கர்த்தர் உங்களை பார்த்து சொல்றதான ஒரு வார்த்தை, ஒரு புதிய இருதயத்தை, புதிய காரியத்தை, ஒரு சதையான இருதயத்தை கர்த்தர் உங்களுக்கு தர விரும்புகிறார். ஹல்லேலூயா. நம்ம ஒருவேளை பலவீனப்பட்டிருக்கலாம், ஒருவேளை இருதய நோயால் நம்ம பாதிக்கப்பட்டிருக்கலாம். கர்த்தர் உங்களை பார்த்து சொல்றாங்க, உங்களுக்கு புதிய இருதயத்தை கர்த்தர் தருகிறார். புதிய காரியங்க, புதிய காரியம் என்ற என்னால் என்ற கர்த்தர் நம்மை பார்த்து, உங்களை பார்த்து சொல்றதுன்னு ஒரு வார்த்தை, புதிய இருதயத்தை கர்த்தர் உங்களுக்கு தர விரும்புகிறார். சதையான இருதயத்தை தர விரும்புகிறார். ஹல்லேலூயா. இப்போ முதலாவதாக புதிய காரியம் என்றால் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, அவர் உங்களுக்கு புதிய இருதயத்தை கொடுக்க விரும்புகிறார். ஹல்லேலூயா. சதையான இருதயங்களை அவர் கொடுக்க விரும்புகிறார். கர்த்தர் நல்லவர். ஹல்லேலூயா. பாருங்க, எபேசியர் நான்காம் அதிகாரம் அதனுடைய இருபத்தி மூன்று இருபத்தி நான்குல என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, உங்கள் உள்ளத்திலே புதிதான ஆவி ஆவியுடையவர்களாய் அப்படின்னு இந்த இடத்துல வந்து சொல்லப்பட்டிருக்குது. அப்போ மெய்யான அவர் வந்து என்ன செய்யறன்னா, புதிதான ஆவி உடையவர்களை நம்ம நம்மை மாற்றுகிற தேவனாய் காணப்படுகிறார்.
முதலாவது எப்படி அவர் நம்முடைய நம்முடைய இருதயத்தை புதிதாக மாற்றுகிறார். புதிய இருதயத்தை அவர் உங்களுக்கு தர தர விரும்புகிறார். இரண்டாவதாக பார்க்கும்போது என்ன சொல்றேன்னா, உங்களுடைய உள்ளத்திலே புதிதான ஆவியை ஊற்றுகிறார். ஹல்லேலூயா. இந்த உள்ளத்துல வந்து புதிதான ஆவியை ஊற்றி அவர் என்ன செய்யறாருன்னா புதிய காரியங்களை செய்ய விரும்புகிறார். அது எப்படி தோன்றுனா, மெய்யான நீதியிலும் பரிசுத்தத்திலும் ஆஹ் தேவனுடைய தேவனுடைய சாயலாக அவர் என்ன செய்யறாரா என்ன செய்யறாரா புதிய ஆவியை நமக்கு கொடுக்க விரும்புகிறார். ஹல்லேலூயா. உங்களுக்கு கர்த்தர் கொடுக்க அவர் விரும்புகிறார். பாருங்க, இந்த இடத்துல வந்து என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, அப்போ இரண்டாவது ஒரு காரியம் என்னன்னா, புதிதான ஆவியை கர்த்தர் உங்களுக்கு கட்டளையிட விரும்புகிறார். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது வருஷத்துல முதலாவதாக புதிய இருதயத்தையும் சதையான இருதயத்தையும் அவர் உங்களுக்கு தர விரும்புகிறார். இரண்டாவதாக வந்து உங்களுடைய உள்ளத்திலே புதிதான ஆவியை அவர் என்ன செய்கிறாரா, கட்டளையிடுகிறாராம், கொடுக்கிறாராம். புதிதான ஆவியினால உங்களை மெய்யான நீதியிலே அவர் நட நடத்த அவர் விரும்புகிறார். ஹல்லேலூயா. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது வருஷத்துல அவர் அப்படியாக விரும்புகிறார். மூன்றாவதாக நாம பார்க்கும்போது எப்படின்னா, புதிய மனுஷனா அவர் மாற்றுகிறாராம். புதிய மனுஷனாய் மாற்றுகிறார். பழையவைகள் எல்லாம் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின. ஹல்லேலூயா. அப்ப புதிய மனுஷனா அவர் என்ன செய்யறாரா, மாற்ற விரும்புகிறார். ஹல்லேலூயா. புதிய மனுஷனாக உருவாக்க அவர் விரும்புகிறார். ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். நம்முடைய வாழ்க்கையில அதான் கர்த்தர் உங்களை பார்த்து சொல்றதான ஒரு காரியம், நான் புதிய காரியத்தை செய்ய விரும்புகிறேன். ஹல்லேலூயா. இப்பொழுதே அது தோன்றும், அதை நீங்க அறியீர்களா? எப்பொழுதே? இப்பொழுதே. நாளைக்கு இல்லை, நாளை மறுநாள் இல்லை, டூ டேஸ் கழிச்சு இல்லை, டென் டேஸ் கழிச்சு இல்லை, அது இப்பொழுதே தோன்றும் அந்த புதிய காரியம். ஒருவேளை உங்களுக்கு நிறைய கர்த்தர் நிறைய promise வேர்ட் கொடுத்துருப்பாங்க, நிறைய வாக்குத்தத்தங்கள் ஒவ்வொரு வருஷத்துல உங்களுக்கு கர்த்தர் உங்களோட பேசியிருப்பாங்க. ஏன் இந்த வாக்குத்தத்தம் என்னுடைய வாழ்க்கையில நிறைவேறல, ஏன் இதை வந்து இப்படி சொல்லியிருக்கிறாங்க, கர்த்தர் நம்மோட பேசியிருக்கிறாங்களே, ஆனா அது ஆப்போசிட்டா இருக்குது, ஏன் அது நடக்கல? நம்ம நிறைய நேரங்களை நம்ம என்ன செஞ்சிருப்போம், கலங்கிட்டு இருப்போம். ஆனா அந்த வாக்குத்தத்தங்களை நம்ம வைத்து ஒவ்வொரு நாளும் நம்ம செபிக்கும் போது அந்த வாக்குத்தத்தம் நம்முடைய வாழ்க்கையில நிறைவேறுகிறதாய் காணப்படுகிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். அதான் நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் என்ன செய்யறாரா, புதிய காரியத்தை செய்ய விரும்புகிறார். இதை பார்த்து கொண்டிருக்கிற நீங்க சிறு பிள்ளைகளா இருக்கலாம், ஒருவேளை வாலிபர்களா இருக்கலாம், இல்ல பெரியவர்களா இருக்கலாம், யாரா இருந்தாலும் சரி, கர்த்தர் உங்களை தான் பார்த்து சொல்றாங்க, புதிய காரியத்தை நான் செய்ய போறேன் உன்னுடைய வாழ்க்கையில. ஹல்லேலூயா. உன்னுடைய வாழ்க்கையில நான் புதிய காரியத்தை செய்ய விரும்புகிறேன். உன்னுடைய எதிர்கால வாழ்க்கையில நான் புதிய காரியத்தை, உன்னுடைய படிப்பிலே நான் புதிய காரியத்தை செய்ய விரும்புகிறேன். உன்னுடைய வேலை ஸ்தலங்களிலே நான் ஒரு புதிய காரியத்தை செய்ய விரும்புகிறேன். உன்னுடைய குடும்பத்திலே ஒரு புதிய காரியத்தை செய்ய விரும்புகிறேன். உன்னுடைய ஊழிய பாதையிலே நான் ஒரு புதிய காரியத்தை செய்ய விரும்புகிறேன். ஒருவேளை ஊழியம் புதியசா நம்ம ஸ்டார்ட் பண்ணிருக்கலாம், ஆனா கர்த்தர் நினைத்தார், அவர் நினைத்தது ஒரு நாள் என்ன செய்யாது, தடைப்படாது. ஏனென்று சொன்னால் அவர் சகலத்தையும் செய்ய வல்லவர். ஒரு செகண்ட் போதும் ஆண்டவர் ஆண்டவருக்கு புதிதான காரியங்கள் செய்ய. அதான் கர்த்தர் வந்து உங்களை பார்த்து சொல்றதான ஒரு வார்த்தை, இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், இப்பொழுதே அது தோன்றும், அதை நீங்க அறியீர்களா? அது எப்படிப்பட்ட புதிய காரியம்னா, முதலாவதாக புதிய இருதயத்தையும் புதிய சதையும் அவர் கொடுக்க விரும்புகிறார். இரண்டாவதாக அவர் என்ன செய்யணும், உள்ளத்திலே அந்த புதிதான ஆவியை ஊற்றி அவர் என்ன செய்யறாருன்னா, மெய்யான நீதியிலும் பரிசுத்தத்திலும் நம்மை நடத்த அவர் விரும்புகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. மூன்றாவதாக புதிய மனுஷனாக நம்மை உருவாக்குறார், புதிய மனுஷனாக நம்மை மாற்றுகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த மூன்று காரியங்கள் எதை குறிக்கிறதுனா புதிய காரியத்தை குறிக்கப்படுகிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். பாருங்க, இரண்டாவதாக என்ன நம்ம பார்க்கலாம். ரெண்டாவது சப்ஹெட்டிங்ல பார்க்கும்போது என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, நான் வனாந்தரத்திலே வழியையும் அவாந்தர வெளியிலே ஆறுகளையும் உண்டாக்குவேன் என்று இந்த இடத்துல கர்த்தர் சொல்கிறார். ஹல்லேலூயா. வனாந்தரம் என்றால் என்ன? நம்ம எல்லாருக்குமே தெரியும்ல, வனாந்தரம் என்றால் என்ன? வனாந்தரம் எப்படி இருக்கும்? எப்படி இருக்கும் வனாந்தரம்? அந்த இடத்துல தண்ணீர் இருக்குமா? மரம் செடி கொடிகள் ஏதாவது இருக்குமா? இல்ல ஆடு மாடு பறவைகள் பறவைகள் வானத்துல பறக்கும், மற்ற மிருக ஜீவன்கள் அங்க இருக்குமா? மனிதர்கள் அந்த இடத்துல வசிப்பார்களா வனாந்தரத்திலே? ஆனா கர்த்தர் நம்மை பார்த்து சொல்றாரு, வனாந்தரத்திலே, ஹல்லேலூயா, வனாந்தரத்திலே என்ன செய்யறாரா? வழியும், வனாந்தரத்துல வழியை உண்டாக்குகிறாராம், அவாந்தர வழிகளிலே ஆறுகளை உண்டாக்குகிறார். ஹல்லேலூயா, உண்டாக்குவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். பாருங்க, உங்களுடைய வாழ்க்கையில வனாந்தரம் போன்ற ஒரு சூழ்நிலை காணப்படலாம். எத்தனையோ நேரங்களில அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாவது வருஷத்துல நம்முடைய வாழ்க்கையில பெரிய வனாந்தரம் அவாந்தர வழியா நாம் கடந்து வந்திருக்கலாம். ஆனா அந்த புதிய வருடத்திலே, இந்த புதிய இருபத்தி நான்காவது வருஷத்திலே முதலாவது நாளிலே கர்த்தர் உங்களை பார்த்து சொல்றதான ஒரு வார்த்தை, வனாந்தரத்திலே வழியையும் அவாந்தர வழியிலே ஆறுகளையும் உண்டாக்குவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் நல்ல சந்தோஷமா இருக்குங்களா? ஹல்லேலூயா சொல்லுங்க. நாம் சந்தோஷமா இருக்கணும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது வருஷத்துல கர்த்தர் உங்களை பார்த்து சொல்கிறார், வனாந்தரத்திலே வழியையும் அவாந்தர வழியிலே ஆறுகளையும் உண்டாக்குவேன் என்று. வனாந்தரம் என்றால் என்ன? தண்ணீர் இல்லாத ஒரு இடம், யாருமே வசிக்காத ஒரு இடம், மக்கள் வாழாத ஒரு இடம். ஹல்லேலூயா. அவாந்தர வழி என்றால் என்ன? அவாந்தரம் என்று சொன்னால் பாழான ஒரு இடம், யாருமே நேசிக்க முடியாத ஒரு இடம், யாருமே விரும்பப்படத்தக்காத ஒரு இடம், யாருமே விரும்ப மாட்டாங்க, பாழான ஒரு இடம். அந்த இடம் தான் அவாந்தரம் என்று சொல்லப்படுகிறது. ஹல்லேலூயா. பாழான இடம், உளையான சேற்றிலிருந்து கர்த்தர் நம்மை தூக்கினார் அல்லவா? அந்த பாழான இடத்துல கூட ஆண்டவர் என்ன செய்யறாரா? ஆறுகளை உண்டாக்குவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். அப்ப அந்த அவாந்தர வழியிலே வந்து ஆறுகளை உண்டாக்குகிற தேவனாய் காணப்படுகிறார். எப்படி வனாந்தரத்திலே அப்படின்னு நம்ம பார்க்கும்போது முதலாவது பாருங்க, ஆதியாகமம் இரண்டாம் அதிகாரம், அதுல வந்து என்ன சொல்லப்பட்டிருக்குதுன்னா, இருபத்தி ஒன்று அதனுடைய பதினாறாவது வசனத்திலிருந்து நம்ம வாசிக்கும் போது தெரியும். அந்த இடத்துல வந்து பாருங்க, ஆகார் ஆகார் என்ற ஒரு பெண்மணி, நம்ம எடுத்துக்காட்டா ஆகார் எடுத்துக்கொள்ளுவோம். அந்த இடத்துல பாத்தீங்கன்னா சாராளுடைய டார்ச்சர் தாங்க முடியாம அவ என்ன செய்யறா, அந்த வீட்டை விட்டு தன்னுடைய பிள்ளையை தூக்கி கொண்டு அவ வனாந்தரத்திலே அலைந்து திரிந்தாள் என்று வேதத்திலே சொல்லப்படுகிறது. அவனுடைய கணவன் ஆபிரகாம் என்ன செய்யறாங்க, அவளுக்கு தேவையான அந்த துருத்திலே தண்ணியும் ரொட்டியும் என்ன செய்யறாங்க, கொடுத்து விடுறாங்க. அதை கொண்டு அவ என்ன செய்யறா, வனாந்தரத்தின் வழியா ஓடுகிறாள். ஹல்லேலூயா. அந்த வனாந்தரத்துல அவளுக்கு யாருமே இல்லை, அவளை தேற்றுவதற்கு ஒருத்தரும் இல்லை. தன்னுடைய பிள்ளை பிள்ளையை கொண்டு அவ என்ன செய்யறா, வீட்டிலிருந்து ஓடி வந்துடுறா. அவளுடைய நாச்சியார், அவளுடைய சா சாராளுடைய டார்ச்சர் தாங்க முடியாம அந்த இடத்துல இருந்து அவ கடந்து வரான். அடிமை பெண்ணா இருந்தவள் தான் யாரு, ஆகார். அந்த இடத்துல அவ கடந்து வரா. வரும்போது தான் வனாந்தரத்திலே வழியை கர்த்தர் அவளுக்கு உண்டாக்குகிறார். ஹல்லேலூயா. பாருங்க, அந்த இடத்துல வந்து அவ கொண்டு வந்து எல்லாமே தீர்ந்து போச்சு, ரொட்டி தண்ணி எல்லாமே தீர்ந்து போச்சு. அந்த இருபத்தி ஒன்று பதினாறு என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, பிள்ளை சாகிறதை நான் பார்க்க மாட்டேன் என்று எதிராக அம்பு பாயும் தூரத்திலே போய் உட்கார்ந்து சத்தமிட்டு அழுதாள். ஹல்லேலூயா. பாருங்க, அவ அவ கொண்டு வந்தது எல்லாமே தீர்ந்து போச்சு அந்த இடத்துல. ஆனா அவளுடைய பிள்ளை சாகிறது என்று அவளால பார்க்க முடியல. அதனால அவ என்ன செய்யறா, தூரத்துல அம்பு பாயும் தூரத்துல போயிட்டு உட்காந்துட்டு அழுறாளாம். தன்னுடைய பிள்ளை சாகிறது எப்படி அவ கண்ணால பார்க்க முடியும் என்று. ஹல்லேலூயா. பாருங்க, அந்த இடத்துல அப்படியாக அழுதுட்டு இருக்கும் போது ஆதியாகமம் இருபத்தி ஒன்று பதினேழுல சொல்லப்படுது, பயப்படாதே, பிள்ளை இருக்கும் இடத்தில் தேவன் அவருடைய சத்தத்தை கேட்டார். ஹல்லேலூயா. அந்த பிள்ளையின் சத்தத்தை தேவன் கேட்டார். ஹல்லேலூயா. அந்த குழந்தையின் சத்தத்தை தேவன் கேட்டார். அந்த வனாந்தரத்திலே கர்த்தர் வந்து அந்த குழந்தையின் சத்தத்தை கேட்டார். ஹல்லேலூயா. பாருங்க, அந்த இடத்துல கேட்டது மட்டும் இல்லாமல் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, தேவதூதன் வந்து என்ன செய்யறாங்க, ஆகாரை பார்த்து, நீ எழுந்து பிள்ளையை எடுத்துக்கொண்டு உன் கையினால் பிடித்து கொண்டு போ, போய் நீ அவனை என்ன செய்ய கொண்டு போ, நீ இருந்த இடத்துக்கே கொண்டு போன்னு கர்த்தர் சொல்றாரு. அவன் நான் என்ன செய்வேன், பெரிய ஜாதியாக்குவேன் என்று. ஒருவேளை அவன் நினைச்சிருக்கலாம், என்னுடைய வாழ்க்கை இந்த வனாந்தரத்திலே முடிந்து போகும் அப்படின்னு. ஆனா அவருடைய வாழ்க்கையில பாத்தீங்கன்னா அந்த வனாந்தரத்திலே, அந்த அவாந்தர வழியில யாருமே நேசிக்க முடியாத ஒரு இடம், பாழான ஒரு இடம். அந்த இடத்துல கர்த்தர் என்ன செஞ்சார்னா, அந்த வழியை உண்டாக்கினது மட்டுமல்லாமல் ஆறுகளை உண்டாக்கினார். ஹல்லேலூயா. தண்ணீர் ஊற்றை கர்த்தர் உண்டாக்கினார். அந்த பிள்ளை குடிக்கும் அளவு தண்ணீரை உண்டாக்கினார் என்று அந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். பாருங்க, அவருடைய வாழ்க்கையில, ஆகாருடைய வாழ்க்கையில கர்த்தர் என்ன செஞ்சார்னா, வனாந்தரத்திலே வழியையும் அவாந்தர வெளியிலே ஆறுகளையும் அந்த இடத்துல உண்டாக்கினார். ஹல்லேலூயா. இன்னைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து சொல்றதான ஒரு வார்த்தை என்னன்னு சொன்னா, ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கை வனாந்தரம் போன்ற ஒரு சூழ்நிலை, எந்த இடத்துல போக தெரியலையே, நான் என்ன செய்யறதுன்னு ஒரு நாள் நீங்க திகைத்து கலங்கி கொண்டிருக்கலாம். அந்த வனாந்தரத்திலே கர்த்தர் உங்களுக்கு வழியை உண்டாக்குவார். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். அவாந்தர வழியிலே ஆறுகளை உங்களுக்கு உண்டாக்குவார். ஹல்லேலூயா. இது நடக்குமா அப்படின்னு நம்ம நினைப்போம். இயற்கைக்கு அப்பாற்பட்ட காரியங்களை செய்கிறவர் கர்த்தர். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். இதை நீங்க யாரு பார்த்துட்டு இருந்தாலும் சரி, கர்த்தர் உங்களை பார்த்து சொல்றதான ஒரு வார்த்தை, வனாந்தரத்திலே வழியையும் அவாந்தர வழியிலே ஆறுகளை உண்டாக்குவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. ஆகாருடைய வாழ்க்கையில அவருடைய அவருடைய வனாந்தரம் போன்ற அவருடைய சூழ்நிலை, அந்த பிள்ளையை சாகிறது என்று என்னால் பார்க்க முடியல, அவ அழுது கொண்டு சத்தமிட்டு கொண்டிருந்தார். அந்த துருத்திலிருந்த தண்ணீரெல்லாம் தீர்ந்து போச்சு. ஆனாலும் ஹல்லேலூயா, ஆனாலும் கர்த்தர் அவருடைய வாழ்க்கையில அந்த வனாந்தரத்திலே வழியை உண்டாக்கி, ஆ அந்த அவாந்தர வழியிலே ஆறுகளை உண்டாக்கி அவருடைய வாழ்க்கையில கர்த்தர் ஒரு புதிய காரியத்தை செய்தார் செய்தார். ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். ஹல்லேலூயா. அதான் இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்குது. ஏசாயா என்ன சொல்லப்பட்டு, கர்த்தர் என்ன சொல்றாங்க என்ன சொல்றாங்க இந்த வருடத்தின் இருபத்தி நான்காவது வருடத்திலே முதலாவது நாளிலே கர்த்தர் நம்மோடு பேசுகிற ஒரு வாக்குத்தத்தம், வாக்குத்தத்த வார்த்தை என்னன்னு சொன்னா, promise வேர்டு என்னன்னு சொன்னா, இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், இப்பொழுதே அது தோன்றும், அதை நீங்க அறியீர்களா? வனாந்தரத்திலே வழியும் அவாந்தர வழியிலே ஆறுகளையும் உண்டாக்குவேன் என்று கர்த்தர் சொல்கிறார். நம்ம எல்லாரும் அப்படியே கண்களை மூடி கர்த்தருடைய சமூகத்தை நம்ம ஒப்பு கொடுப்போமா? ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர், நம்ம ஒப்பு கொடுப்போம். ஹல்லேலூயா. நன்றி ஆண்டவரே, நம்ம ஒப்பு கொடுக்கலாம். ஹல்லேலூயா. Praise God. இயேசுவே உமக்கு நன்றி. நம்ம இந்த நாளிலே கர்த்தர் நம்மோடு பேசின ஒரு காரியம் என்னன்னு சொன்னா, ஆண்டவர் நம்மோடு பேசியிருக்கிறாங்க. என்ன பேசினாங்க? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், இப்பொழுதே அது தோன்றும், அதை நீங்க அறியீர்களா? வனாந்தரத்திலே வழியையும் அவாந்தர வழியிலே ஆறுகளையும் உண்டாக்குவேன் என்று கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார். உங்களை தான் பார்த்து சொல்லுகிறார். ஹல்லேலூயா. உங்களுடைய வாழ்க்கையில கர்த்தர் இந்த இருபத்தி நான்காவது வருஷத்திலே இந்த முதல் மாதத்திலே கர்த்தர் உங்களை பார்த்து சொல்றதான ஒரு வார்த்தை, புதிய காரியத்தை செய்கிறேன், எல்லாம் பழையவைகள் எல்லாம் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின. ஹல்லேலூயா. உங்களுடைய வாழ்க்கையில கர்த்தர் எல்லாமே புதிதாய் மாற்றுவார், எல்லாமே புதிதாய் மாற்றுவார். நீங்க விசுவாசிக்கும் போது, அந்த கர்த்தருடைய வார்த்தை நம்பி நீங்க ஜீவிக்கும் போது கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில புதிய புதிய காரியங்களை அவர் செய்ய விரும்புகிறார். நம்ம எல்லாரும் கண்களை மூடி கர்த்தருடைய சமூகத்தை நாம் ஒப்பு கொடுப்போம். ஹல்லேலூயா. Praise the Lord. ஹல்லேலூயா. கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில எதெல்லாம் புதிய காரியமா நம்முடைய வாழ்க்கையில தோன்றுகிறது என்று சொன்னால், முதலாவதாக நாம் பார்க்கும்போது நமக்கு அவர் புதிய இருதயத்தையும் புதிய புதிதான சதையும் சதையான இருதயத்தையும் அவர் கொடுக்க விரும்புகிறார். இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒருவேளை நம்ம யாரா இருந்தாலும் சரி, ஒருவேளை இது இருதயத்தினால பாதிக்கப்பட்டவர்களா இருக்கலாம். கர்த்தர் உங்களை தான் பார்த்து சொல்றாங்க, புதிய இருதயத்தை நான் தரேன், சதையான இருதயத்தை தருகிறேன் என்று. ஹல்லேலூயா. இரண்டாவது ஒரு காரியம் என்னச்சுன்னா, அவர் என்ன செய்யறா, உங்க உள்ளத்திலே புதிதான ஆவியை ஊற்றி மெய்யான நீதியிலும் பரிசுத்த அந்த ஜீவிதத்திலும் உங்களை நடத்த அவர் விரும்புகிறார். ஹல்லேலூயா. அதை புதிதாய் மாற்றுகிறார். மூன்றாவதாக பார்க்கும்போது புதிய காரியத்திலே அவர் உங்களை புதிய மனுஷனாய் மாற்றுகிறார், புதிய மனிதனாக உருவாக்குகிறார். ஹல்லேலூயா. பாருங்க, வனாந்தரத்திலே வழியையும் அவாந்தர வெளியிலே ஆறுகளையும் உண்டாக்குவேன் என்று சொல்கிறார். நாம் ஆகாரை பார்த்தோம். ஆகாருடைய வாழ்க்கையிலே அவர் வனாந்தரத்திலே அலைந்து திரிந்தாள். அவாந்தர வெளியிலே யாருமே நேசிக்க முடியாத இடத்துல அவள் இருந்தாள். பிள்ளை சாகிறது என்று அந்த இடத்துல இருந்தாள். ஆனா கர்த்தர் அவங்கள பார்த்து அந்த இடத்துல அந்த பிள்ளையின் சத்தத்தை கர்த்தர் கேட்டு அவருடைய வாழ்க்கையில அந்த வனாந்தரத்திலே வழியை கர்த்தர் உண்டாக்கினார். அவாந்தர வழியிலே ஆறுகளை உண்டாக்கினார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவளுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் ஒரு புதிய காரியத்தை செய்தார். ஹல்லேலூயா. அதே போல கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையிலும் வனாந்தரம் போன்ற சூழ்நிலைகள் காணப்படலாம். அவாந்தர வழியில உங்களை யாருமே நேசிக்க முடியாம இருக்கலாம். உங்களை உங்களோட யாரும் பேச முடியாம உங்களை தள்ளப்பட்ட ஒரு சூழ்நிலை, புறக்கணிக்கப்பட்ட ஒரு சூழ்நிலை நீங்க காணப்படலாம். கர்த்தர் உங்களை பார்த்து சொல்றதுல ஒரு வார்த்தை, வனாந்தரத்திலே வழியையும் ஆ அவாந்தர வழியிலே ஆறுகளையும் உண்டாக்குவேன் என்று. ஹல்லேலூயா. உங்களுடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட காரியங்களை செய்து உங்களுடைய வாழ்க்கையில கர்த்தர் புதிய காரியங்களை செய்ய அவர் விரும்புகிறார். நம்ம எல்லாரும் ஒப்பு கொடுப்போமா? ஹல்லேலூயா. நன்றி ஆண்டவரே. Praise the Lord. Hallelujah. Thank you Jesus. Thank you mighty God. Thank you, glory to God. Hallelujah. Thank you Holy Spirit. நல்லவரே உமக்கு நன்றிப்பா, நல்லவரே உமக்கு நன்றிப்பா. ஹல்லேலூயா. நன்றி ஆண்டவரே. Praise the Lord. Hallelujah. ஸ்தோத்திரம் ஆவியானவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்களை அதிகமாய் நேசிக்கிறதான எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்டதான இயேசப்பா, ஸ்தோத்திரம் ஆவியானவரே, இந்த காலை நேரங்களுக்காக நன்றி, இந்த முதல் நாளுக்காக நன்றி. இந்த இருபத்தி நான்காவது ஆண்டவரே, இந்த வருஷத்திலே முதல் நாளை காணும்படியான ஒரு கிருபையை கொடுத்தீங்க. நீர் எங்களோட பேசியிருக்கிறீங்க. இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன் என்று. ஹல்லேலூயா. அது இப்பொழுதே தோன்றும், அதை நீங்க அறியீர்களா? வனாந்தரத்திலே வழியையும் அவாந்தர வழியிலே ஆறுகளையும் உண்டாக்குவேன் என்று சொல்லியிருக்கிறீங்க. எங்களுடைய வாழ்க்கையில ஆண்டவரே ஏசப்பா, நீர் ஆண்டவர் புதிய காரியங்களை செய்வது மட்டுமல்லாமல் வனாந்தரத்திலே வழியையும் அவாந்தர வழியிலே ஆறுகளையும் நீங்க உண்டாக்கி கொண்டிருக்கிறீங்க. எங்களுடைய வாழ்க்கையில புதிய காரியத்தை நீங்க செய்து கொண்டிருக்கீங்க. உமக்கு நன்றிப்பா. ஹல்லேலூயா. உமக்கு நன்றி ஆண்டவரே. இதை பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையில நீர் புதிய காரியங்களை செய்ததற்காக நன்றி. புதிய காரியங்களை இந்த மாதத்துல செய்ய போற தயவுக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஏசப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா, இது அநேகருக்கு பிரயோஜனமா இருக்கட்டும், அநேகருடைய வாழ்க்கையை மாற்றக்கூடியதா இருக்கட்டும். இந்த மாதத்தில் ஏசப்பா அந்த வாக்குத்தத்தத்தை ஒவ்வொருவருக்கும் சென்றடைய ஆண்டவரே நீர் உதவி செய்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஏசப்பா, எல்லாவற்றையும் கரத்திலே நாங்கள் தருகிறோம். ஏசு கிறிஸ்துவின் மூலமா வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். ஆமென். Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமா இருங்க, ஹாப்பியா இருங்க. இந்த நியூ இயரை வந்து நல்லா செலிப்ரேட் பண்ணுங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது வருஷத்துல கர்த்தருடைய வாழ்க்கையில புதிய காரியத்தை அவர் செய்ய விரும்புகிறார். ஹல்லேலூயா. வனாந்தரத்திலே வழியையும் அவாந்தர வழியிலே ஆறுகளையும் உங்களுடைய வாழ்க்கையில உண்டாக்கி உங்களுடைய வாழ்க்கையை புதிய காரியத்தை அவர் செய்ய விரும்புகிறார். உங்க குடும்பத்துல, உங்களுடைய ஊழியத்திலே, எல்லா வேலை ஸ்தலங்களிலும், எல்லா இடங்களிலும் கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில புதிய காரியங்களை அவர் செய்ய விரும்புகிறார். ஹல்லேலூயா. Thank you. God bless you.